கோவையில் உலகத்தரம் வாய்ந்த வி.ஜி.எம் பல்நோக்கு மருத்துவமனை துவங்கப்பட்டது. புதிய கட்டிடத்தை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வடமலை திறந்து வைத்தார். தமிழக அரசின் முதன்மை செயலாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்தியாவின் முதல் NABH அங்கீகாரம் பெற்ற செரிமான நலத்துறை சிகிச்சை மருத்துவமனையான கோவை வி.ஜி.எம் மருத்துவமனை இப்போது மேம்பட்ட வசதிகள் மற்றும் புதிய சிறப்புகளுடன் பல்துறை மருத்துவ சிகிச்சைகள் வழங்கும் மையமாக இன்று உருவெடுத்தது. இரைப்பை மற்றும் கல்லீரல் சிகிச்சை பிரிவில் நாட்டிலேயே உள்ள மூத்த மருத்துவ நிபுணர்களில் ஒருவரான டாக்டர் வி.ஜி. மோகன் பிரசாத் அவர்களால் நிறுவப்பட்டு வழிநடத்தப்பட்டு வரும் இந்த மையம் 16 ஆண்டுகளாக செரிமான நலத்துறை சிகிச்சையில் தனி முத்திரை பதித்து இப்போது பல்துறை மருத்துவ சிகிச்சைகளில் கால் பதித்துள்ளது. இந்த புது வளாகத்தின் திறப்பு விழா திரு வடமலை, சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த வளாகத்தை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் தமிழக ஆவண காப்பகம் மற்றும் வரலாற்று ஆராய்ச்சி துறையின் முதன்மை செயலாளர் மற்றும் ஆணையர் திரு ஹர் சகாய் மீனா IAS, Tamil Nadu மனிதவள மேலாண்மை துறையின் முதன்மை செயலாளர் திரு ஜி பிரகாஷ் IAS, Tamil Nadu தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறையின் முதன்மை செயலாளர் திரு கே வீரராகவராவ் IAS மற்றும் தமிழ்நாடு டாக்டர் MGR மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் நாராயணசாமி கௌரவ விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். டாக்டர் வி.ஜி. மோகன் பிரசாத் அனைவரையும் இந்த துவக்க விழாவிற்கு வரவேற்றார். 2009ஆம் ஆண்டில் 30 படுக்கை வசதிகளுடன் இந்த மருத்துவமனை துவங்கப்பட்டு 8 ஆண்டுகளுக்கு பின்னர் அதன் முதல் விரிவாக்கம் நடைபெற்றதாக கூறினார். அதைத் தொடர்ந்து இப்போது இந்த மருத்துவமனை ஒரு பல்துறை சிறப்பு மையமாகவும் 150 படுக்கை வசதி கொண்ட உலகத்தரம் கொண்ட மருத்துவமனையாகவும் உருவாகி உள்ளது என குறிப்பிட்டார். இந்த மருத்துவமனை வரும் நாட்களில் பன்மடங்கு உயர்ந்து மக்களுக்கு தொடர்ந்து சிறப்பான சேவைகளை வழங்கும் என தெரிவித்தார். நீதியரசர் வடமலை பேசுகையில், தானும் டாக்டர் மோகன் பிரசாத் போல உடுமலைப்பேட்டையில் பிறந்து வளர்ந்தவன் என்பதால் இந்த மருத்துவமனை இன்று அடைந்துள்ள உயரத்தை எண்ணி பெருமைப்படுவதாக கூறினார். பல்துறை சிறப்பு மருத்துவமனையாக வி.ஜி.எம் உயர்ந்துள்ளதால் வெவ்வேறு உடல்நல குறைபாடுகள் உள்ள பல நோயாளிகள் பெரும் பயனடைவார்கள் என்று தான் நம்புவதாக குறிப்பிட்டார்.